கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
என்ன வந்தாங்க?
ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமியவே ருத்ராட்ச பூனைகளாய் மாறிடுவீங்க.
அடிக்காதடா, எது வந்தாலும் பேசிக்கிட்டுடா.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமியவே ருத்ராட்ச பூனைகளாய் மாறிடுவீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையும் பொய் வேஷம் போடு.
ஐயோ, ஏய்
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
அடிக்காத அடி.
ஏய், அவர் என்ன தவறு செய்தார் தூக்குல
என்ன
ஏய், ஹீரோ வந்துக்கிறாரு.
போடுறீங்க?
இரு, என் மேல கை வச்சிட்டல, நீ ஆண் மகன் தானே, நீ யாரு நீ?
என்ன? ஏய், நான் ஆம்பளை தான்டா.
ஏய், எதற்காக இந்த இடத்துல வந்த நீ? தூக்கு தண்டனை எதுக்காக நீ பண்ண?
இப்ப அவர் என்ன தவறு செய்தார்?
ஏய் ஏய், அவன் யாரு?
அவர் மீது என்ன தவறு இருக்குது? நான் யார் தெரியுமா?
யாரு?
எல்லையிலே ராணுவ பணிபுரிகிற ராணுவ வீரன்டா நானு.
அடடே, உடைய பெயர்?
என் பேர் தெரியுமா?
ஏய், அடா அடா, நல்ல பெயர் தான்.
நாகமணி.
எல்லையில பாதுகாப்புன்னா எல்லையோட முடிச்சுக்கணும் கதைய.
எல்லைக்கு மட்டும் பாதுகாப்பு இல்ல, நாட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை உயிருக்கு நாங்க தான்டா பாதுகாப்பு.
ஏய் ஏய், இருடா,
நாங்க தான்டா பாதுகாப்பு.
தெரியல, இப்ப வந்துக்கிறாரு.
என் மேல கை வச்சில்ல, என் சிங்கக்குட்டி மேல கை வச்சு பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன பண்ண போற? ஏய் வாடாங்க, ஏய் வாடாங்க,
அவன் சொல்றல, அவனாட்ட
வாடாங்க, வா.
ஏய்,
யார் இரு, நீ வர யார் அவன் நின்னுது?
என் சிங்கத்தை மேல கை வச்சுனா வச்சு செய்வான்.
நல்லவனா சாவ உனக்கு வர மாட்டேங்குது.
எங்க போறா? எங்க போற? எங்க போறா?
இருடா இருடா
பத்தல,
ஏய் இருடா இருடா, டேய் இருடா, டேய் அட, அவன் யாரு எவனே தெரியல.
இன்னும் பத்தல.
வந்த நீ சொல்றதா நீங்க வந்த.
ஏண்டா
அவன் யாரு எவனே தெரியல. அவன் வந்து லொட்டு. டேய் யாரா நீ?
ஒரு இடம் போனா
யாரா?
மத்த கேள்றாங்க, மரியாதை கட்டுரும் உனக்கு.
நல்லது கெட்டது ரெண்டு பேரும் அனுபவிக்கணும்.
ஆ, இங்க வா.
ஏன் ஒருத்தனை அடிக்கிறான், ரெண்டு பேரும் அனுபவிக்கணும்.
என்னது நல்லது கட்டுது? அப்ப அந்த கிளியா புள்ளைய மட்டும் என்ன கூப்பிடல?
ஐயோ, அது மட்டும் யாரும்
நீ மட்டும் போனல.
அது மட்டும் யாரும் பங்கு வரக்கூடாது. மொத்தமே என் சொத்தது.
இரு, நீ வா. ஏய் இப்படிதான் எங்க இஷ்டம், நாங்க யார் வேணா தூக்கு போட்டு. நீ யாரா?
ஏயா
நீ என்ன ஹீரோவா நீ?
நேற்று இருந்த பவுடர்லாம் மாறி முகத்துல பூசின்னு வந்து அந்த ஆட்டம்
ஏய்யா சொல்லு. ஏ ஏ ஏ ஒரு மரியாதை கிடையாது, மரியாதை இல்ல,
ராசா. எத்தனை நாள் வஞ்சம்? இன்னைக்கு நான் மாட்டேன், நீ மாட்டுவல்ல சத்தா.
மரியாதை இல்ல. அது நாளைக்கு மாட்டும் போது பாத்துக்கலாம், கதை மாறி போடும் போது பாத்துக்கலாம்.
ஆ
ஏய், ராணுவ வீரர் இங்க வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாம
ஆமா,
இல்ல ஐயா, நீ சொல்ல, அந்த நீ சொல்லு.
நிறைவேற்றப்பட்ட தண்டனை நிறுத்திட்டேன். அவன் யார் தெரியுமா?
அவன் யாருனாரு நான் சொல்றதுக்கு உடன் பிறந்த தம்பிக்கே நீ இந்த
என் உடன் பிறந்த தம்பிடா. இளவரசன் சின்னவன், நான் மூத்தவன். என்னுடைய பெயர் மோகன்.
நல்லா கேளுங்க மக்களே, உடன் பிறந்த தம்பிக்கே நீ இந்த துரோகம் செய்யறனா நாட்டு மக்கள் எத்தனை பேரை பொய்யா தூக்கில போட்டிருப்பாங்க.
யாரு எங்களை பத்தி கேட்டு போடுறேன்.
தவறு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே தரணும். தங்க பிள்ளைடா நானு.
என்ன தவறு செஞ்சாலும் சாகடிக்கிற உரிமை உனக்கு கிடையவே கிடையாது.
கிடையாது.
கடவுள் ஒருவருக்கு மட்டும்தான் சாகடிக்கிற உரிமைடா.
அடடே, கடவுளோட மறு அவதாரம்.
ஆமா.
ஒரு ஹீரோ கம்முனாரு அடிப்பாரு.
டேய், ஒரு ராணுவ வீரன் என்றால் எல்லையோட முடிச்சணும் கதையை. அது மட்டுமல்ல, அதாவது ஒரு வருமானம் சம்பாதிக்கிறாங்கன்னா சந்தோஷமா வாழ போறோம் அப்படின்னு எல்லா தொழிலுமே அப்படிதான்.
ஆ உண்மைதான்.
சந்தோஷமா இருக்கணும் தான் வருமானத்துக்காக போவாங்க.
அந்த தொழில்
எல்லை பாதுகாப்பு வீரர்கள் தான் சாக போறேன்னு தெரிஞ்சே அந்த வேலை செய்யறாங்கன்னா மரியாதைக்குரியவர்கள்.
ஆமாங்க ஐயா,
அவங்க இரவுலையும் பகல்ல பனியிலையும் வெயிலையும் பாதுகாக்கவே தான் நாம இங்க நிம்மதியா தூங்குறோம்.
ஆமா.
ஆகையால எல்லை பாதுகாப்பு வீரர்களுக்கு அவ பாத வணக்கம் முதல்ல. அது மட்டுமல்ல, இவங்கெல்லாம் எல்லையில எதுக்கு தெரியுமா வச்சுக்குது அரசாங்கம்? பலி கொடுக்க தானா வச்சுக்குது.
அதத்தான் தூக்க அவன.
எங்களை பலி கொடுத்தா நாங்க பலி என்ன பலியிட்டா கூட நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சேன்னு சொல்லிட்டு இந்த பாரத மாதாவுக்காக உயிர் தியாகம் செஞ்சாங்க.
பலியாக போறவனி
பெருமையா
இல்ல இப்படிவா,
சொல்லு.
தான்டா சொல்லுவான்.
இவன் மழை மழைன்னு பேசுறான். இவனுக்கு முதல்ல இவனை தூக்க மாட்டேன்.
யாரு மாட்டுறவனால்?
இவனைத்தான்
கிட்ட இல்ல,
அட்ரா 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 அட்ரா.
தூக்க மாட்டு போறான், தூக்க மாட்டு போறான்.
தம்பி, நாங்க யாருன்னு தெரியாம இப்ப வந்து,
நஷ்டம் யாருக்குன்னு தெரியல.
இப்படி வாடா தம்பியா.
அதான் யாருன்னு தெரியாம வேலை.
அங்கே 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 யார் தம்பி?
இப்ப எங்களுக்கு உடம்பு நம்பிச்சில் எடுத்துனுக்குது.
யாரா தம்பி?
ஓ
யார் தம்பி? யார் தம்பி?
ஆதிய
ஆதியா?
டேய்
ஆதி சொல்லு, இன்னொரு சொல்லு.
உள்மூலம் உனக்கு மொத்த மூலமா வந்துடும். அப்புறம் மாட்டிக்கலாம்.
ஏடா, இவன் பேர் ஆதிகேசன் வச்சீங்கன்னா 1000 தலைமை நாபடத்தை
ஆ
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன் நினைப்படா அவனுக்கு.
அதான்
ராஜா எவ்வளவு அடிக்கிறியா அடி.
என்ன
இல்ல நீ சொல்லி கொடுத்த அந்த கரவாத்த காட்டா,
அது கராத்தாடா பாவி, கரவோத்தா இல்ல.
அது நமக்குள்ள இருக்கணும். என்ன கராத்தே?
இந்த நீ சொல்லி குத்திய மாறன் கராத்தே, அதை பயன்படுத்து பயன்படுத்து.
மான் கராத்தே. ஏய், இவன் அடிக்கிறான்ல, ஆனா என் சம்பளத்துல ஒரே ஒரு ரூபாய் கூட வீண் போகாது.
ஆ தெரியும்.
எல்லாம் இவனுக்கு தான் நஷ்டம்.
இந்த பாரு, சீக்கிரம் அந்த மான் கரத்தை காட்டு, காட்டுவாய்.
எம்மா அடிக்கணுமா அடி காட்டலாமா?
ஏய்
டேய் காட்டு வாயா.
சரி சகல.
டேய், என்ன அடிச்சல்ல, அதோ பார் என்னுடைய படைகள் எவ்வளவு திருடன்.
ஆமா, இதா இதா
மான் கராத்தே காட்டுடா.
ஐயா, நீங்கள் யார்?
ஐயா
என்ன தவறு செய்தீர்கள்? எதற்காக உங்களை தூக்கில் ஏற்ற முயற்சித்தார்கள்?
ஐயா, நான் இந்நாட்டு இளவரசன் ஐயா.
இளவரசனா?
என்னுடைய பெயர் விஜயன் ஐயா.
விஜயன்.
நானும் இந்நாட்டு ஏழு குடிசல் பிறந்த பெண் காந்தவல்லி என்ற பெண்ணை காதலித்தோம் ஐயா.
காந்தவல்லியா? என்னுடைய தங்கையின் பெயராயிற்றே காந்தவல்லி.
ஓ, நாட்டில் எத்தனையோ காந்தவல்லி இருப்பார்கள், என் தங்கை மட்டுமா காந்தவல்லி?
ஐயா, அப்படி இருக்கும்போது இருவரும் காதலித்தோம்.
ஐயா, காதலித்தீர்களா?
ஆமாம் ஐயா, காதலிக்கும் பொழுது எங்கள் இருவருக்குள் ஏதோ தவறு ஏற்பட்டு விட்டது.
தவறு ஏற்பட்டு விட்டதா?
அதனால் அவளோ 3 மாதம் கர்ப்பமாக இருக்கின்ற உரைத்தான்.
ஐயா, ஒரு நாட்டோட இளவரசரா இருக்கிறீங்க, நீங்க அந்த தவறு செய்யலாமா?
செய்யக்கூடாதாங்க, எங்களை அறியாமல் சரி நடந்து விட்டது.
ஆமா.
அதனால் அவளோ 3 மாதம் கர்ப்பமாக இருந்தால் அதனால் அவள் என்ன உரைத்தால் தெரியுமா?
பிறகு என்ன உரைத்தான்?
உன்னுடைய தாய்த்த சமூகத்தோடு என்னை மனம் முடிக்க வேண்டும் என்று உரைத்தார். சரி, என்னுடைய தாய்த்த சமூகத்தோடு வந்து உன்னை மனம் முடிக்கின்றேன், அதுவரை அம்மன் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருந்து உரைத்தேன். மறுமுறை வந்து பார்க்கும் பொழுது யாரோ மூவர் அவரை துணை சென்றார்கள் ஐயா. அவளை காப்பாற்ற நினைத்தேன். அதற்குள் என்னுடைய தலைமையில் அடித்து விட்டு அந்த பெண்ணை தூக்கி சென்று விட்டார்கள் ஐயா.
அப்படியா?
அவளை தேடி வரும் வழியிலே அவளை தூக்கில் இட்டு விட்டார்கள் ஐயா.
ஆமா, அந்த காந்தவல்லி காந்தவல்லி உரைக்கிறீர்களே, அவருக்கு உற்றார் உறவினர்கள் யாரும் கிடையாதா?
இருக்கிறார் ஐயா.
யாரு?
அவர் ராணுவத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் ஐயா.
ராணுவத்திலா?
ஆமாம் ஐயா.
என்ன இது, அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக இருக்கிறது. என் தங்கை பெயர் தான் காந்தவல்லி, நான் தான் ராணுவத்தில் பணிபுரிகிறேன். அப்படியானால் அவருடைய அண்ணன் பெயர் என்ன?
நாகமணி ஐயா.
அட பாவி, என் தங்கை உயிரை பறித்து விட்டாயே காந்தவல்லி. ஐயோ, என் செல்வமே, என்னை விட்டு போய்விட்டாயடா. இந்த அண்ணன் உனக்காக உனக்கு எப்படியெல்லாம் திருமணம் செய்து வைக்கும் என்று ஆசைப்பட்டு எல்லை பகுதியிலே சென்று ராணுவத்திலே பணிபுரிந்து என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி உனக்காகத்தானடா வாழ்ந்த என் கண்ணே. முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து இருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அட பாவி, என் தங்கை அட சதிகாரா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. காந்தவல்லி, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, காரியால் வந்தவன் போகும் நமக்கென்ன சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல்
நாங்கள் சொன்ன சொந்தமாடா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத நேசமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத பாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத நேசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத நேசமடா. முத்துக்கு முத்தாக
பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் உள்ளுக்குள் ஒன்னாக.
காந்தவல்லி பாவி, சின்ன தங்கை கடைசி தங்கை, செல்லமாய் வளர்ந்த தங்கை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
சின்ன தங்கை கடைசி தங்கை, செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
சின்ன தங்கை கடைசி தங்கை, செல்லமாய் வளர்ந்த தங்கை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு.
கோபுரம் மறைந்த பின்னும் கோபுரம் சாய்வதில்லை,
கோபுரம் சாய்வதில்லை, கோபுரம் மறைந்த பின்னும் கோபுரம் சாய்வதில்லை.
நின்று போக மாற்றமில்லை.
இல்லாத உலகத்திலே நின்று போக யாரும் இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் உள்ளுக்குள் ஒன்னாக.
அட பாவி, நாங்க ஏழையாக பிறந்தாலும் மானத்தோடு வாழ்ந்து வந்தோமடா. என் தங்கையின் உயிரை கெடுத்து விட்டாயடா பாவி. எங்களுக்கு தாய் தந்தை யாரும் இல்லை என்று சொன்னாலும் கூட என் தங்கைக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக என் தங்கையை பள்ளிக்கு முன்னே அனுப்பி பின்னே அழகு பார்த்த பாவியடா. என் தங்கையின் வாழ்க்கையை இப்படி கெடுத்து விட்டாயடா சதிகாரா.
மைத்துனா,
நாங்கள் ஏழை என்பதனால் என் தங்கையின் கற்பையே சூறையாடி விட்டாயே. இவர்கள் ஏழைதானே, இவர்கள் எங்கு வந்து நீதி கேட்க போகிறார்கள் என்று சொல்லித்தானே என் தங்கை வாழ்க்கையை கெடுத்து விட்டாய்.
மைத்துனா,
அட சதிகாரா, அட மோசக்காரா, உனக்கு நாங்கள் என்னடா துரோகம் செய்தோம்?
நான் தவறு செய்யவில்லை மைத்துனா.
இல்லை, ஒருபோது நீ சொல்வதை என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லையே. ஒருபோதும் நீ சொல்வதை என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லையே.
மைத்துனா,
என் தங்கை உன்னை காதலித்தால் காதலித்தால் என்று உரைக்கிறாயே.
ஆமா மைத்துனா,
என் தங்கை நான் அப்படி வளர்க்கவில்லையடா பாவி. என் தங்கைக்கு ஒன்றுமே தெரியாது. என் தங்கை பச்சை மண்ணாயிட்டடா பாவி. இப்படி மோசம் செய்து விட்டாயடா சதிகாரா.
மைத்துனா, அவள் எப்படி நான் பாதுகாத்து தெரியுமா மைத்துனா? எங்கள் மன்ன கோயில் சிலையாக இருந்தாள் ஐயா, காற்றோடு காற்றாக கலந்தாள் ஐயா. காந்தவல்லி, நான் சொல்வது உன் நேருக்கு போத்தாடி. எங்கள் மன்ன கோயில்
தங்கா காந்தவல்லி,
ஐயா, காற்றோடு காற்றாக கலந்தாள் ஐயா. கனவெல்லும் தேரேறி
நடந்தாய் தங்கா,
கனவென்னும் தேறி ஏறி பறந்தாலம்மா.
கனவெல்லும் தேரேறி பறந்தாலம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறாய்?
பார்க்கிறார் இது நான் பாடும் பாடல் என்று கேட்கிறார். நான் அவள் பேரை நினைப்பாடும் பொழுதல்லவா அவள் கல்ல.
மொழியல்லவா என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்?
தங்கா
காந்தவல்லி, நான் சொல்வது உண்மையாக நேருக்கு
மலராதையா
காற்றாலே
திரும்பாதையா காந்தவல்லி,
ஐயோ,
உன் அண்ணன் வந்திருக்கிறேன் அம்மா. என்னை விட்டு எங்கு சென்று விட்டாயோ?
மலராதம்மா, காற்றானே திரும்பாதம்மா, கனவெல்லும் தேரேறி பறந்தாலம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா,
கனவெல்லும் தேரேறி பறந்தாலம்மா,
ஓடு காத்தாக கலந்தாயம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இங்கு யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
என்னை யார், இது யார் பாடும் பாடல்,
நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, பாடல் அவள் தந்த மொழி அல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என் பாடல் அவள் தன்.
ஐயா, ஐயா, நம்ப முடியாது முடியாது என்று உரைக்கின்றாயே ஐயா.
நான் ஒருபொழுதும் உன்னை நம்ப தயாராக இல்லடா பாவி.
நான் சொல்வது ஒரு முறை கேளுங்கள் ஐயா.
ஐயோ,
நான் தவறு செய்தேனா?
என்
யார் தவறு செய்த அவளுக்கு தெரியும் ஐயா. அப்பொழுது
தங்கை எப்படி துடி துடித்து செத்தாலோ, அவ சாகும் போது நம்ம அண்ணன் நம்மளை வந்து காப்பாத்துவான் நினைச்சாலோ,
ஐயா, அவள் நினைத்து நான் திறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
அவள் அம்மா அம்மா என்று அழைத்ததை விட, அப்பா அப்பா என்று அழைத்ததை விட, அண்ணா அண்ணா என்று என்னை தானடா அழைத்தார். இப்பேற்பட்ட கொடுமையை செய்து விட்டான் பாவி.
நான் அப்படி செய்திருந்தால் அவளை அப்படியே விட்டு விட்டு சென்றிருக்கலாம் ஐயா நாட்டிற்கு. நான் அவளை அப்படியே விட்டு விட்டு செல்லவில்லை ஐயா. மனப்பூர்வமாக அவள் கழுத்திலே தாலி கட்டி என்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் ஐயா.
என்ன, என் தங்கை இறந்த பிறகு அவளுக்கு திருமாங்கல்யத்தை சூடி நீ அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டாயா?
உண்மைதான் ஐயா.
அப்படியானால் என் தங்கையை நீ மனப்பூர்வமாக மனைவியை ஏற்றுக்கொண்டது உண்மையானால், இதனால் முதற்கொண்டு வேற எந்த பெண்ணையோ உன் மனதால் நினைப்ப மாட்டாய் என்று எனக்கு சத்தியம் செய்யடா சுவாமி.
ஐயா, உண்மைதான் ஐயா. ஐயா, என் உயிரே போனாலும் ஐயா, அவளுடைய நினைவு என் மனதுக்குள்ளே இருக்கும் ஐயா. அவளை தவிர வேறு பெண்ணை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன். இது சத்தியம் ஐயா, சத்தியம்.
ஆமாம்,
அவள் இறக்கும் முன்பதாக
இறக்கும் முன்பதாக
அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து இறந்து விட்டாள் ஐயா.
ஐயோ, நாங்கள் தான் அனாதை என்று நினைத்தால் என் தங்கையின் குழந்தை அனாதாகிவிட்டது, தாய் இல்லாத பிள்ளையாக ஆகிவிட்டது.
மைத்துனா, என்னை நிலைமைக்கு ஆளாக்கிய படுபாவி அவனை விட போவதே கிடையாது. என்னுடைய மகன் என்னுடைய கரத்துல இருந்தா என்னுடைய மகனையும் கொன்று விடுவார்கள். அதனால் என் மகனை உன்னுடைய கரத்திலே ஒப்படைக்கின்றேன். உன் தங்கை பெற்ற செல்வத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன். பெற்றுக்கொள் மைத்துனா. மைத்துனா, நான் எப்பொழுது கேட்கின்றேனோ அப்போது என் குழந்தை எடுத்து ஒப்படைத்தால் போதும் மைத்துனா. நான் சென்று வருகிறேன் மைத்துனா. இந்த நாட்டில் நான் இல்லை, நான் எங்கேயோ சென்று விடுகின்றேன். வருகிறேன் மைத்துனா, வருகிறேன் மைத்துனா.
இறைவா, எங்கள் வாழ்க்கைக்கு ஏற்பட்ட முடிவு இதுதானா? நாங்கள் யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்? யார் குடியை நாங்கள் கெடுத்தோம்? வீடு ஏறி பசி என்று வந்தவர் கூட அன்னம் அளித்தோமே, தாகம் என்று சொன்னவர்கள் கூட தண்ணீர் கொடுத்தோமே. அந்த இறைவன் எங்கள் வாழ்க்கையில் இப்படி விளையாடி விட்டானே. ஆண்டவா, இறைவா, இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என் தங்கையை கொன்றவனை என்னால் பழிவாங்க முடியாது. இந்த குழந்தை என் கரத்தில் இருந்தால் இந்த குழந்தைக்கும் ஏதாவது ஆபத்து நேர்ந்துவிடும். ஆகையினாலே இதோ ஓடுகிறதே நதிக்கரை. இந்த நதிக்கரையிலே அழகான ஒரு தொட்டில் கட்டி இவன் கழுத்தில் இருக்கிற முத்தாரத்தை அடையாளமாக வைத்துவிட்டு செல்கிறேன். இவன் வளர்ந்து வாலிபன் ஆனால் இந்த முத்தாரத்தை வைத்து, ராஜா உன்னை நான் நினைவு கொள்கிறேனடா, இந்த பாவி உன் தாய் மாமன் உன்னை விட்டு செல்கிறேனடா.